பேரன்புக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய என்னுடைய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த நேரலையில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு வாரமும் நம்ம ஞாயிற்றுக்கிழமைகள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்களில் தகவல் பெறும் உரிமைச் சட்ட வகுப்பு நடத்தப்படுகிறது. மேக்சிமம் பார்த்திங்கன்னா நம்ம டீமை சார்ந்த நண்பர்கள் வந்து <clears throat> நிறைய பேர் வந்து கலந்துக்குவாங்க. அந்த வகுப்பை வந்து மேக்சிமம் பார்த்திங்கன்னா மதுரையை சேர்ந்த ஆர்டிஐ ஆசிரியர் திரு ஹக்கீம் வந்து அந்த வகுப்பை வந்து நடத்துவார். டிஜிட்டல் ப்ரொஜெக்டர் வச்சு அந்த வகுப்பு வந்து நடைபெறும். எண்ணற்ற உறவுகள் வந்து பயன்பெறுவாங்க. அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா பேரணாம்பட்டில் வந்து நடந்துச்சு. அதுக்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை அருப்புக்கோட்டையில் வந்து நடந்துச்சு. இப்படி பார்த்திங்கன்னா பல இடங்களில் தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கிறோம். இப்போ இந்த வருகிற ஞாயிற்றுக்கிழமை தான் மேக்சிமம் 6ஆம் தேதி அன்னைக்கு சங்கரன் கோவிலில் வந்து தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பு நடைபெறுது. ஸோ தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல இந்த தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பு வந்து நடத்த இருக்கிறாங்க. மதுரையை சேர்ந்த சமூக ஆர்வலர் ஆர்டி ஆசிரியர் திரு ஹக்கீம் வந்து நடத்த வராரு. நீங்கள் எல்லாம் வந்து மேக்சிமம் கலந்துக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் கேட்டுக்கிறேன். ஆக்கிரமிப்பு முழு வீடியோ சரி, ஓகே ஓகே, போடலாம் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய வீடியோக்கு நம்ம வந்து தொடர்ந்து போட்டுட்டு தான் இருக்கோம். வணக்கம் நண்பர்களே, வரிசையாக வந்து எல்லாருமே ஹாய் வணக்கம் அப்படின்னு போட்டுட்ருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நம்ம நிறைய உறவுகள் வந்து அண்ணா உங்களை தொடர்பு கொள்ள முடியலை அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நம்மளோட ஒரிஜினாலிட்டியே இதுதான், ஒரிஜினாலிட்டியே இதுதான். ஆல்ரெடி தற்போது வந்து வயல்வெளியில் நம்ம நின்றுட்டுருக்குறோம். தற்போது பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் வந்து விவசாய காலங்கள் வந்து துவங்கிருச்சு. ஸோ நம்ம விவசாய பணிகளையும் நம்ம செஞ்சிட்ருக்கோம். யூடியூப் மட்டும் இல்லை, நம்ம விவசாய பணி தான் நம்மளுக்கு முழு நேரம். ஆகவே வந்து உறவுகள் நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஈரோடு கோயம்புத்தூரில் வந்து நடத்த சொல்லியிருக்கீங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட கோயம்புத்தூரில் வந்து நடத்துனாங்க. பொள்ளாச்சியிலே 2 வகுப்பு நடந்துச்சு. போன மாதத்தில் பொள்ளாச்சியிலே 2 வகுப்பு நடந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்து நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கெங்கே அந்த வகுப்பு நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஸோ ஃபாலோ பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃபோன் நம்பர் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் தரேன். மேக்ஸிமம் வந்து வாட்ஸ்அப்பில் தகவல் தெரிவிங்க. நேரம் இருக்கும்போது கண்டிப்பாக நானே உங்களை வந்து அழைக்கிறேன். இது வந்து அன்புக்குரிய சொந்தங்களே, கேள்வி பதிலுக்கான நேரம் இல்லை. நான் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த நேரலையில் வந்திருக்கேன். என்ன செய்தினா, சங்கரன் கோவில், அதாவது தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் வருகிற 6ஆம் தேதி தகவல் பெறும் உரிமைச் சட்ட வகுப்பு நடத்த போகிறாங்க. காலை 9:30 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் இந்த தகவல் பெறும் உரிமைச் சட்ட வகுப்பு நடைபெறும். ஸோ அதை குறித்த ஒரு டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா 2 பொறுப்பாளருடைய நம்பர் கொடுத்துருக்கோம். கடலூர், விழுப்புரம் கண்டிப்பாக வந்து வர்றோம் சகோதரர். கண்டிப்பாக நம்ம வரும்போது நம்ம முன்கூட்டியே உங்களுக்கு தகவல் தெரிவிச்சிருவோம். தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்புக்கு தொடர்பு கொள்ள, அதாவது இப்போ தென்காசியில் நடக்கக்கூடிய வகுப்புக்கு தொடர்பு கொள்றதுக்கு 2 நபர்களை வந்து நம்ம நியமிச்சிருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா தனி ஒருவன் சுரேஷ், நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் தம்பியை பற்றி, யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்டு இருக்காப்புல. தனி ஒருவன் சுரேஷை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்ட பொறுப்பாளராக வழக்கறிஞர் திரு நாகராஜ் அவங்களுடைய தொடர்பு எண். இந்த 2 எண்ணுமே வந்து இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறேன். நீங்கள் உறவுகள் வந்து நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய வருகையை நீங்கள் வந்து முன்பதிவு செஞ்சுருங்க. மேக்ஸிமம் வந்து முன்னாடியே வந்து நாங்கள் வர்றோம் அப்படிங்கிறத தகவல் தெரிவிச்சிட்டிங்கன்னா அதற்கான ஏற்பாடுகள், அதாவது சாப்பாடு, டீ, மற்ற இருப்பிடங்கள், இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஆகவே தான் வருகையை வந்து நம்ம முன்பதிவு செய்ய சொல்கிறதுக்கு நோக்கமே அதுதான். ஆகவே வந்து இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் போக முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போங்க. திருநெல்வேலி பக்கம் தானே தலைவா, திருநெல்வேலி தென்காசிக்கு பக்கம் தானே தலைவா, பக்கத்தில் இருக்க மாவட்டங்கள் நீங்கள் போய் கலந்துக்கலாம். உங்கள் மாவட்டத்துக்கு நீங்கள் எப்போ வருவோம் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணுறதை விட உங்கள் மாவட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் வர்றதுங்கிறது கண்டிப்பாக வருவோம். ஆனால் பக்கத்தில் நடக்கக்கூடிய மாவட்டங்களில் இந்த மாதிரி வகுப்பு நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் மேக்ஸிமம் எல்லாரும் போய் கலந்துக்கிறீங்க. வாய்ப்புகள் வந்து திடீர்னு வரும், வராமல் போயிடலாம். ஆகவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து நீங்கள் பயன்படுத்திங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். கண்டிப்பாக வந்து நாங்கள் எல்லா மாவட்டத்துக்கும் கள்ளக்குறிச்சி கூட வந்தோம் ஆல்ரெடி. இப்போ திருவண்ணாமலை வந்து கள்ளக்குறிச்சி பக்கம் தானே, அதனால் வந்து திருவண்ணாமலையில் வந்து இன்னும் ஒரு மாதம் கழித்து வந்து திருவண்ணாமலையில் ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணிக்குவோம் செஞ்சியில். கண்டிப்பாக வந்து வருவோம். நீங்கள் தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம எங்கெங்கே வகுப்பு நடத்துகிறோம் அப்படிங்கிறத வந்து முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லிடுவோம். ஆகவே வந்து உறவுகள் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா ஏரியாவுக்கும் முடிந்த வரைக்கும் நாங்கள் வந்து வகுப்பு நடத்திட்டு தான் இருக்கோம். நிறைய உறவுகள் பயன்பெற்று தான் இருக்கிறீங்க. அதாவது எப்படி இந்த வகுப்பு கண்டஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களை மாதிரி சமூக ஆர்வலர்கள் யாராவது வகுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா, அதை நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து பெரிய விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் நாங்கள் போக்குவரத்துக்கு வர்றதுக்கோ இல்லை எங்களுக்கு தனிப்பட்ட பணமோ அதெல்லாம் தர வேண்டிய தேவையெல்லாம் கிடையாது. அப்படி வந்து பொதுநல சேவை செய்ய முடியாது. ஆக்சுவலி வந்து நடத்துறதுக்கு ஒரு இடம், அது ஒரு மதிய நேரத்தில் வந்து வரக்கூடிய உறவுகளுக்கு ஒரு சின்ன சாப்பாடு. ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு 10,000 15,000க்குள்ளே வந்து நம்ம செலவு செய்கிறதுக்கான ஒரு ஆயத்தங்கள் இருக்குது அப்படின்னா நம்ம அதற்கான முன்னெடுப்புகளை வந்து யாராவது உறவுகள் முன்னெடுக்கிறான் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அப்படி வந்து பொறுப்பெடுத்துக்கிட்ட உறவுகள், நீங்கள் ஒரு பள்ளிக்கூட வளாகமாக இருக்கலாம், இல்லை ஒரு சமுதாய கூடமாக கூட இருக்கலாம், இல்லை ஒரு சின்ன அப்படி வந்து உங்களுக்கு ஏற்ப ஒரு 50 பேர், 30 பேர், 40 பேர் இப்படி கூடக்கூடிய ஒரு இடம், முக்கியமான ஒரு இடம் இருக்குது அப்படின்னா, அது உங்களால் அரேஞ்ச் பண்ண முடியும்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் தகவல் தெரிவிக்கலாம். நாங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் உள்ள மக்களுக்கு விழிப்புணர்வை நாங்கள் கடத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறோம். திருப்பத்தூர் நிச்சயம் வர்றோம் பிரதர். நிச்சயமாக உங்களுடைய அன்புக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் வந்து தொடர்ச்சியாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. நம்ம முடிந்த வரைக்கும் நல்ல விஷயங்களை மட்டும்தான் நம்ம சேனலில் வந்து ஒளிபரப்பு பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்குது, ஒரு ஆத்ம திருப்தி. அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பொதுவாகவே நிறைய உறவுகள் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அண்ணே இந்த மாதிரி உங்களை தொடர்பு கொள்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்கிற அளவுக்கு பெரிய ஆள்லாம் கிடையாது, அதை மனசில் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கான பொறுப்பாளர்கள் நாங்கள் போட்டிருக்கோம். ஏன் கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லார்ட்டையும் நம்ம வந்து நேராக பேச முடியாது. ஆகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுப்பாளர் நியமித்து உங்களுக்கான வாய்ப்புகளை வந்து நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். அப்படி பார்த்திங்கன்னா தற்போது ஒரு 14 மாவட்டத்துக்கான பொறுப்பாளர்களை நம்ம கடந்த ஆகஸ்ட் 15 பரமக்குடி நடந்த சட்டப்பயிற்சி வகுப்பில் வந்து நம்ம அறிமுகப்படுத்தணும். அந்த வீடியோட லிங்க் வேணால் அந்த வீடியோக்கில் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். குறிப்பிட்ட ஒரு 14 மாவட்டத்துக்கு பொறுப்பாளர்கள் தற்போது போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வருகிற அக்டோபர் 12 வந்து சென்னையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வகுப்பு நடக்க இருக்குது. அக்டோபர் 12 அது கொஞ்சம் வித்தியாசமான வகுப்பாக வந்து நம்ம நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு சார்பில் அந்த வகுப்பை கண்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய மக்களை நேரடி லைவ், அதாவது வகுப்புங்க இல்லாமல் மக்களுடைய குறைகளை மட்டும் கேட்பதற்காகவே அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் சென்னையில் வந்து வர்ற அக்டோபரில் வந்து 12ஆம் தேதி அது நடைபெறும் அப்படிங்கிறத உறவுகளுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதோட முக்கிய பிளான் என்னென்ன அப்படிங்கிறத நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக சென்னை வாசியெல்லாம் நீங்கள் தயாராக இருங்க. நிச்சயமாக அக்டோபர் 12 உங்கள் ஏரியாவுக்கு நாங்கள் நிறைய பேர் வருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் வந்து ஆர்டிஐ ஆர்வலர்கள் மட்டும் இல்லை, ஆர்டிஐ ஜாம்பவான்கள் எல்லாருமே மேக்ஸிமம் வந்து சென்னைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அக்டோபர் 12 ட்ரெயின் டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டோம். மேக்ஸிமம் வந்து ஒரு 20-30 பேர் புக் பண்ணிட்டோம். நிச்சயம் வந்து சென்னைக்கு வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு சந்திப்பு ஏற்பாடு பண்ணுறதுக்கான முயற்சியை வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஆகவே வந்து இதை ஒரு பொதுநல நோக்கமாக தான் நம்ம வந்து செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிற உறவுகளுக்கு எல்லாம் தெரியும். அதனால உங்கள் ஏரியாவில் நீங்கள் இந்த மாதிரி வகுப்புகள் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஒரு ஆயத்தம் மட்டும் இருந்தால் போதும். பெரிய அளவில் வந்து கிராண்டாக செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு சினிமாவோ ஒரு நாடக நிகழ்ச்சியோ நம்ம நடத்த போகிறதில்ல. சும்மா நம்ம வந்து சிம்பிளாக மக்களுக்கு ஒரு கருத்தை கொண்டு போய் சேர்க்க போகிறோம், ஒரு சட்ட விழிப்புணர்வு செய்ய போகிறோம், அவ்வளோதான். அது முடிந்த வரைக்கும் நம்மளால் என்ன முடியுமோ அதற்கான ஒரு சப்போர்ட்டை நீங்கள் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலையும் தடை இல்லாமல் வந்து அந்த வகுப்பு நடத்துவோம் அப்படிங்கிறத உறவுகளுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நேரலையில் உங்கள் எல்லாரையும் சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்க. எங்கெங்கெல்லாம் வகுப்பு நடத்துகிறோம் அப்படிங்கிறத வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து நாங்கள் சேனலில் அறிவிச்சிட்டே இருப்போம். இந்த வாரத்திலே ஒரு 2 வீடியோ வந்து கண்டிப்பாக வெளியிடுவோம். அது சென்னை நிகழ்ச்சி சம்மந்தமாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு இப்போ தான் முதல்ல ஒரு புதுவிதமாக நிகழ்ச்சி நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு பிளானு. ஆகவே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆகவே நம்ம சேனலோடு தொடர்ந்து இருங்க. நன்றி உறவுகளே. மாலை வணக்கம். மகிழ்ச்சி.